நீங்க மாங்காடு பாகவதர் தானே?
ஆமா, நீங்க யாருன்னு தெரியலையே.
வேம்பு சாஸ்திரிகள்னு கேள்விப்பட்டிருப்பேளே.
வேம்பு சாஸ்திரிடா? ஆ, அசோக் பூணல் கல்யாணத்துல பார்த்ததா ஞாபகம். நீங்க அவளுக்கு?
யோ வயிறு, ஓரமா நின்னு பேசியா, நடு ரோட்ல நின்னு பேசிட்டு இருக்க.
சரி சரி, நீ பார்த்து போ. வாங்க.
நான் அவனோட அக்கா.
அப்படியே, ரொம்ப சந்தோஷம்.
இப்ப கூட தேவையில்லாம எதையோ பேசி அசோக வாத்த விட்டு போய் எவ்வளவோ நடந்துடுத்து.
அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, அதை பத்தி நமக்கு என்ன இப்போ? ஆமா, வேம்பு சௌக்கியமா இருக்காரா?
இப்போ செத்த பிரச்சனையில இருந்துன்னு இருக்கான்.
வாடகை யோசிச்சுன்னா பேசாம கொடுத்துட்டு போக வேண்டியதானே. என்ன கூட எங்க வீட்டு உடனே தெரியுமா, திடீர்னு வாடகை யோசிச்சுனா வாடகை யோசிச்சுனா பேசாம கொடுத்துட்டு போக வேண்டியதானே. என்ன கூட எங்க வீட்டு உடனே தெரியுமா, திடீர்னு வாடகை யோசிச்சுனா உன் வீடு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு புது வீட்டுக்கு மாத்தி விட்டேன்.
ஏற்கனவே வேம்புக்கு வர வருமானம் தொட்டுக்கோ தொடச்சுக்கோன்னு இருக்கு. என் ஆத்துக்காருக்கு வர பென்ஷன் பணத்தை சிறுக சிறுக காசிக்கு போறதுக்காக சேர்த்து வச்சேன். போன மாசம்தான் அந்த பணத்தை ஒரு நல்ல காரியத்துக்கு கொடுத்து உதவி பண்ணினேன். அந்த பணம் இருந்தாலானும் இந்த சமயத்துல வேம்புக்கு உதவியா இருக்கும்.
அவசர அவசரமா தானத்தை பண்ணி விட்டு இப்போ புலம்புனா என்ன பிரயோஜனம்?
நேக்கானும் என் ஆத்துக்காருடைய பென்ஷன் ஒண்ணு வந்துன்னு இருக்கு. சுப்பு, அதான் வேம்புடைய ஆம்படையாளுக்கு என்ன இருக்கு? வேம்பு அவளுக்கு என்னத்தை சேர்த்து வச்சிருந்தானே?
நீங்க சொல்றது ரொம்ப வாஸ்தவம்.
அதான் அடிக்கடி வேம்பு கிட்ட சொல்லுவேன், நோக்கு வயசாறது, சுப்புக்குன்னு ஏதானு ஏற்பாடு பண்ணுடான்ட்டு. நாளைக்கு உனக்கு அப்புறம் பாவம் அவ கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு சொல்லுவேன். நாழி ஆயிடுத்து மாமா, என் கஷ்டத்தை உங்கள்கிட்ட சொல்லி உங்க டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன். நான் வரேன் மாமா.
சரி.
நானும் அப்பாவும் போன்ல எவ்வளவு கெஞ்சினோம் கேட்டியாடி? உன் அவசர புத்தியாலதான் இப்படி எல்லாம் நடந்திருக்கு.
சொல்லுவேன். நாழி ஆயிடுத்து மாமா, என் கஷ்டத்தை உங்கள்கிட்ட சொல்லி உங்க டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன். நான் வரேன்.
இங்க பாருங்க, என் மனசாட்சிக்கு எது சரின்னு பட்டதோ அதை தான் நான் பண்ணேன். சத்தியத்தை மதிக்காம இருந்தாதான் மதிப்பு கிடைக்கும்னா அப்பேற்பட்ட மதிப்பு எனக்கு வேண்டியதே இல்ல.
ஏய், நீ அசோக்கோட சேர்ந்து சேர்ந்துதான் இப்படி எல்லாம் பேசுற. யார் கண்டா அவன் தூண்டுதலாலதான் இப்படி எல்லாம் நடந்துக்கிற.
நான் அசோக்க கன்சல்ட் பண்ணதும் உண்மைதான். அவ என் முடிவுக்கு ஆதரவு தெரிவிச்சதும் உண்மைதான்.
ஹம் அசோக் செல்தான் இவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஏற்கனவே ரமேஷுக்கு இவ மேல சந்தேகம். இப்ப இப்படி எல்லாம் நடந்திருக்கிறது தெரிஞ்சதுன்னா அவன் சந்தேகம் ஊர்ஜிதமாயிடும். இவளே இவ தலையில மண்ணள்ளி போட்டுக்கிறானா.
ம் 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 ஏமா உமா, இந்த விஷயத்தை பேசாம நீ உங்காத்துல சொல்லி டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம், இல்ல நம்மாத்துல சொல்லியாவது டிஸ்கஸ் பண்ணிருக்கலாம்.
ம்
எல்லாருமா சேர்ந்து பேசி ரமேஷை இந்த இக்கட்ல இருந்து காப்பாத்திருக்கலாம். இவ்வளவு தூரம் இந்த விஷயம் போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லம்மா. நாதனுக்கே தெரியாம நம்மளே காது காது வச்ச மாதிரி பேசி முடிச்சிருக்கலாம்ல.
ஆமாண்ணா.
ஒண்ணு இல்லாத விஷயத்தை இப்படி ஊதி ஊதி பெருசாக்கிட்டியாமா உமா?
ம் விஷயம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிடுத்து. நாளைக்கே ஆம்படையானுக்கு கோர்ட்ல தண்டனையை முடிவு பண்ணிட போறா.
நான் அசோக்க கன்சல்ட் பண்ணதும் உண்மைதான். அவ என் முடிவுக்கு ஆதரவு தெரிவிச்சதும் உண்மைதான்.
ஹம் அசோக் செல்தான் இவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஏற்கனவே ரமேஷுக்கு இவ மேல சந்தேகம். இப்ப இப்படி எல்லாம் நடந்திருக்கிறது தெரிஞ்சதுன்னா அவன் சந்தேகம் ஊர்ஜிதமாயிடும். இவளே இவ தலையில
நீயும் சேர்த்துதானே அவமானப்படுத்திண்ட. நான் அந்த ஆத்துலயே இருந்தாலும் நானும் சரி குழந்தையும் சரி அவரை பார்க்கவே போறதில்ல தானே. எப்படி பார்த்தாலும் கஷ்டம் எனக்கும் தாம்மா. தெரிஞ்சேதான் நான் என் தலையெழுத்தை எழுதினேன்.
நாதனுக்கே தெரியாம நம்மளே காது காது வச்ச மாதிரி பேசி முடிச்சிருக்கலாம்ல.
ஆமாண்ணா.
ஒண்ணு இல்லாத விஷயத்தை இப்படி ஊதி ஊதி பெருசாக்கிட்டியாமா உமா?
ம் விஷயம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிடுத்து. நாளைக்கே ஆம்படையானுக்கு கோர்ட்ல தண்டனையை முடிவு பண்ணிட போறா.
பேச்சுவார்த்தை நடுப்புற எவ்வளவு சமாதானங்களா சொன்னா, அதை கேட்டு மனசு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. அதனாலதான் அப்படி ஆயிட்டேன்.
என்ன சொன்ன அவ?
நேக்கானும் என் ஆத்துக்காருடைய பென்ஷன் ஒண்ணு வந்துன்னு இருக்கு. சுப்பு அதான் வேம்புவோடைய ஆம்படையாளுக்கு என்ன இருக்கு? வேம்பு அவளுக்கு என்னத்தை சேர்த்து வச்சிருக்கான்?
வேற என்ன சொன்ன?
நிறைய ஆம்பளைகளுக்கு பிற்காலத்துல தனக்கு அப்புறம் தான் பொண்டாட்டி கஷ்டப்படுவாளே அப்படிங்கிற கவலை கொஞ்சம் கூட கிடையவே கிடையாது.
ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன்.
என்ன வழக்கமா சிரிச்சுட்டே இருப்பேள், இன்னைக்கு என்னாச்சு? ரொம்ப டல்லா இருக்கே.
அது ஒண்ணுமில்லை ஜானகி, இன்னைக்கு காலம்புல ரோட்ல நடந்து போறப்போ நம்ம வேம்பு சாஸ்திரி இருக்காரே, அவருடைய சிஸ்டரை மீட் பண்ணேன்.
ஆ,
இந்தாங்க பால். என்ன அப்பா எங்க? நாமெல்லாம் சாப்பிட்டோம், அப்பா இன்னும் சாப்பிடலையே.
ம், காலையில இருந்து அப்பா மூட் அவுட்ல இருக்கார். என்னன்னு கேட்டேன், பதிலே சொல்லல. வாசல்ல தான் உட்கார்ந்துருக்கார். நீயே போய் என்னன்னு கேளு.
வாசல்ல உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு அவர்?
ஏன்பா என்னத்துக்கு இப்படி சாப்பிடாம வாசல்ல முழங்கால கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேள்?
எனக்கு ஒண்ணும் சாப்பாடு வேண்டாமா, எனக்கு மனசு சரியில்லை.
இப்ப என்ன எடுத்து ஏன் சாப்பாடு வேண்டாங்கிறேள்?
வேம்பு சாஸ்திரி சிஸ்டர்கிட்ட பேசுனதுல இருந்து எனக்கு என்னவோ என் கடமையை நான் சரியா பண்ணேங்கிற மாதிரி என் மனசாட்சி என்னை குத்தி காட்டுட்டே இருக்கு. வேண்டாமா, எனக்கு சாப்பாடு ஒண்ணும் வேண்டாம்.
அப்பா, அவ அப்படி பேசுனதுக்கும் நீங்க வசனப்படுறதுக்கும் என்னப்பா சம்பந்தம்? சாப்பிட வாங்கோப்பா.
என்ன கேட்கிற ராஜினி, என்னையே நம்பி வந்த என் ஜானகிக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்? அரைக்காசு சேர்த்து வச்சிருக்கேனா? I think I have failed in my duty.
நேக்கு சிரிப்பு தாமா வர்றது. நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே பொறுப்பா சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிறத விட்டுட்டு இப்ப போய் வருத்தப்பட்டு இருக்காரு. ஐயோ,
ஏண்டி அவரே மனசு நொந்து போயிருக்கார், நீ வேற வேதனைப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்க.
இப்ப இத்தனை கவலைப்படுறே, இந்த அக்கறை பொறுப்புணர்ச்சி எல்லாம் சின்ன வயசுல எங்க போச்சான்?
அவர் ஒன்னும் சோம்பி தெரியல. கதா காலாட்சேபம்னு ஒரு புனிதமான காரியத்தை பண்ணிட்டு நேர்மையா உழைச்சி சிம்பிளா வாழ்ந்துட்டு இருக்கார்.
வருமானம் இல்லைன்னா உடனே ஒரு தொழில புனிதமான தொழில்னு சொல்லிட வேண்டியது. வாங்கோப்பா.
என்ன கேட்கிற ராஜினி, என்னையே நம்பி வந்த என் ஜானகிக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்? அரைக்காசு சேர்த்து வச்சிருக்கேனா? I think I have failed in my duty. இத பாருமா, இப்ப நான் அதிகதா காலட்சேபம் பண்றேனே, அத மகோன்னதமா நினைக்கிறேன். இத நான் வயிற்று பழப்புக்காக மட்டும் பண்ணல. நீ கேட்டியே கவர்மெண்ட் உத்தியோகத்தை விட்டு விட்டு சப்படா கட்டிய கையில தூக்கிட்டேன்னு, அத பத்தி எனக்கு ஒரு ரிக்ரெட் கூட.
ஏண்டி அவரே மனசு நொந்து போயிருக்கார், நீ வேற வேதனைப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்க.
இப்ப இத்தனை கவலைப்படுறே, இந்த அக்கறை பொறுப்புணர்ச்சி எல்லாம் சின்ன வயசுல எங்க போச்சான்? கேக்குறார் கேள்வி. ஆபீஸ் பார்ட்டி இல்ல கொலிக்ஸ் ஆத்து மேரேஜ் இல்ல ஒரு கெட் டுகெதர்னா எல்லாரும் அவ அவ மாமனார எல்லாருக்கும் பெருமையா அறிமுகப்படுத்துவா. அவளும் சோசியலா மிக்ஸ் பண்ணுவா. என் மாமனார் அப்படி எல்லாருக்கும் கூச்சப்படாம அறிமுகப்படுத்த முடியலையேன்னு இன்னொரு ரிக்ரெட். என் ஃப்ரெண்ட்ஸோட மாமனார் எல்லாம் தாம் பொண்டாட்டிகளை சேஃப்கார்ட் பண்ணதோட இல்லாம தாம் பேரன் பேத்திகளுக்கு நிறைய வீடு வாசல் பணம்னு சொல்லிக்கிறாப்பல சொத்து சேர்த்து வச்சிருக்கா. ஆனா என் மாமனார் என் குழந்தைக்கு அப்படி ஒண்ணும் பண்ணலையேன்னு இன்னொரு ரிக்ரெட்.
காஞ்சிபுரத்துல எங்க அப்பாக்குன்னு சொந்தமா ஒரு வீடு இருக்கு, அதை ஞாபகம் வச்சுக்க.
ஈஸ்வரா, இத பாருமா, இப்ப நான் அதிகதா காலட்சேபம் பண்றேன்னு அத மகோன்னதமா நினைக்கிறேன். இத நான் வயிற்று பழப்புக்காக மட்டும் பண்ணல. நீ கேட்டியே கவர்மெண்ட் உத்தியோகத்தை விட்டு விட்டு சப்படா கட்டிய கையில தூக்கிண்டேன்னு, அத பத்தி எனக்கு ஒரு ரிக்ரெட் கூட கிடையாதும்மா.
ஆனா நேக்கு நிறைய ரிக்ரெட்ஸ் இருக்குப்பா உங்ககிட்ட. என் கொலீக்ஸோட மாமனார் ஒவ்வொருத்தரும் ரயில்வே பேங்க்னு சர்வீஸ் போட்டுட்டு கௌரவமா ரிட்டையர் ஆகி சீனியர் சிட்டிசனா இருக்கா. மாசம் மாசம் கை நிறைய பென்ஷன் வாங்கிட்டு இருக்கா. என் மாமனார் அப்படி இல்லையே நேக்கு ரிக்ரெட் இருக்காதோ? கேக்குறார் கேள்வி. ஆபீஸ் பார்ட்டி இல்ல கொலீக்ஸ் ஆத்து மேரேஜ் இல்ல ஒரு கெட் டுகெதர்னா எல்லாரும் அவ அவ மாமனார எல்லாருக்கும் பெருமையா அறிமுகப்படுத்துவா. அவளும் சோசியலா மிக்ஸ் பண்ணுவா. என் மாமனார் அப்படி எல்லாருக்கும் கூச்சப்படாம அறிமுகப்படுத்த முடியலையேன்னு இன்னொரு
ஷோபா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்னக்கா சொல்லுங்க.
என் வாழ்க்கையில ஒரு மாபெரும் அதிசயம் ஒண்ணு நடந்திருக்கு.
அதிசயமா?
அத வேற எப்படி சொல்றது? முடவன் நடந்தா அதிசயம்.
இன்னொரு ரிக்ரெட்.
காஞ்சிபுரத்துல எங்க அப்பாக்குன்னு சொந்தமா ஒரு வீடு இருக்கு, அதை ஞாபகம் வச்சு.
ஷோபா, அன்னைக்கு உன் மாமனார கோவில்ல வச்சு பார்த்ததுக்கு அப்புறமா அவர் சொன்னதை சீரியஸா எடுத்துக்கிட்டு நான் தீவிரமா பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சேன்.
எங்க அப்பா கதா காலட்சேபம் பண்ற கர்நாடக பேரொழி தான். சம்பாதிக்க தெரியாத அசடு தான். ஏன் இதெல்லாம் உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி கண்ணில் படலையா? இப்பதான் ஞானோதயம் வந்ததோ? இதெல்லாம் சத்தம் போட்டு இந்த வீட்டுல உறக்க கேட்கணும்னு எனக்கு ஆசைதான். கேட்கறதுக்கு தைரியம் இல்லை மல்லி, கேட்கறதுக்கு தைரியம் இல்லை. அதான் என் மனசுக்குள்ளேயே கேட்டுக்கிறேன்.
ஷோபா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என்னக்கா சொல்லுங்க.
என் வாழ்க்கையில ஒரு மாபெரும் அதிசயம் ஒண்ணு நடந்திருக்கு.
அதிசயமா?
அத வேற எப்படி சொல்றது? முடவன் நடந்தா அதிசயம், குருடன் பார்த்தா அதிசயம்னா கேன்சர்ல சாக போறவ பொழைக்கிறது அதிசயம் தானே.
என்னக்கா சொல்ற?
இன்னும் சில வருஷங்களுக்கு வாழ்வேன்னு டாக்டருங்க ஒப்பீனியன் சொன்னாங்க. அத ஆண்டவன் திருத்தி எழுதிட்டான் ஷோபா.
அன்னைக்கு உன் மாமனார கோவில்ல வச்சு பார்த்ததுக்கு அப்புறமா அவர் சொன்னதை சீரியஸா எடுத்துக்கிட்டு நான் தீவிரமா பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சேன்.
மனு பிரவீத் அப்படின்னு சொல்ற மனு சொல்லியிருக்காரு. இது என்னென்ன? நான்கு வேதங்கள், அவற்றின் ஆறு அங்கங்கள், சிக்ஷை அதாவது எழுத்து இலக்கணம், வியாகரணம் சொல் இலக்கணம், நிருக்தம் அகராதி நிகண்டுன்றது, கல்பம் அதாவது கர்ம அனுஷ்டானங்கள்லாம் எப்படி செய்கிறதுன்றது, சந்தஸ் கவி இலக்கணம் பா இலக்கணம்ன்றாங்களா அது, ஜோதிஷம் ஜோதிஷம், இது ஆறு. ஸோ வேதம் நாலு, இது ஆறு சேர்ந்தா அங்கங்கள் பத்தாறுது. அதுக்கப்புறம் மீமாம்சை, நியாயம், புராணம், தர்மசாஸ்திரம், இதெல்லாம் நாலும் சேர்ந்து பதினாலு. இந்த ஹிந்து தர்மத்தில் என்ன சொல்றது அப்படின்றத கரெக்டாக புரிஞ்சுக்கணும்னா இந்த பதினாலும் தெரியணும். அதுக்கு தான் அந்த மனு சொன்னது சொன்னேன் நான், அங்கானி வேதா சத்வாரோ. இதில் வேதத்தின் தொடக்கத்திலையும் இறுதியிலையும் பிரதிஷ்டார உண்மை என்ன? மகா தத்துவம்ன்றது ஈஸ்வரன், அவ்வளோதான். இந்த கடவுள் அந்த கடவுள்னு இல்லை, பிரம்மன்றது அந்த ஈஸ்வரன்றது மகா தத்துவம். அதுதான் வேதத்துல எல்லாம் பிரதிஷ்டை, அதாவது ஸ்தாபனம் பண்றது அதுதான். யோ வேதாதௌ ஸ்வர புரோக்தா வேதாந்தேச்ச பிரதிஷ்டிதா அப்படின்றது. இதுல ஒரு ஃபண்டமெண்டல் டிஃபரன்ஸ் இருக்கு இந்து மதத்துக்கும் மற்ற மதங்களுக்கும். மற்ற மதங்கள் வந்து பெரிய சமூகங்களை அட்ரஸ் பண்றது, என்டையர் பாப்புலேஷன், ஹோல் பாப்புலேஷன், பெரிய கிரவுட்ஸ், அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு, ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றது தான் சொல்றோம். இதுல இந்து மதத்தை எடுத்தீங்கன்னா சார், இதுல இதனுடைய கொள்கைகள் என்ன, சம்பிரதாயங்கள் என்ன, இதெல்லாம் எப்படி அனுஷ்டானம், அதாவது கர்மம், இதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படின்றதுக்கெல்லாம் பதினாலு நூல்கள்னு சொல்லியிருக்கு. மனு நீதியில கூட வருது, நிறைய இடத்துல வருது. பதினாலுன்னா சதுர்தச வித்யைன்னு சொல்றது. இது அங்கானி வேதா சத்வாரோ மீமாம்சா நியாய விஸ்தரஹ புராணம் தர்மசாஸ்திரம் ச வித்யா ஹியோதா சதுர் இம்ப்ரூவ் ஆகிட்டு போறது. என்டையர் திங் இம்ப்ரூவ் பண்றதுன்றது கஷ்டம். தனி மனிதன் அவன் உணர்ந்தான்னா சொசைட்டி நல்லா இருக்கும். தனி மனிதன் அவனுடைய சுத்தம், அவனுடைய தர்மம், இதெல்லாம் பத்தி சொல்றது. ஆ ஏன் அப்ப கோயிலுக்கு போறாங்களே எல்லாரும் சேர்ந்து தானே போறாங்கன்னா, எல்லாரும் ஒரு டைம் வச்சுன்னு போறது இல்லை, அவ அவ டயத்துக்கு போறா. அங்க அந்த கோயிலில் இருக்கிற விக்கிரகம், அந்த மூர்த்திக்கு முனிவர்களோ இல்லை மகான்களோ அவங்களால அதுக்கு ஒரு சக்தி வந்திருக்கு. அவங்க ப்ரே பண்ணி, அவங்க மந்திரம் சொல்லி, அவங்க ஸ்லோகம் சொல்லி, அவங்க பாட்டு பாடி, தேவாரமோ இதுவோ சொல்லி, அதனால் அந்த அங்கங்கள் பத்தாறுது. அதுக்கப்புறம் மீமாம்சை, நியாயம், புராணம், தர்மசாஸ்திரம், இதெல்லாம் நாலும் சேர்ந்து பதினாலு. இந்த ஹிந்து தர்மத்தில் என்ன சொல்றது அப்படின்றத கரெக்டாக புரிஞ்சுக்கணும்னா இந்த பதினாலும் தெரியணும். அதுக்கு தான் அந்த மனு சொன்னது சொன்னேன் நான், அங்கானி வேதா சத்வாரோ. இதுல வேதத்தின் தொடக்கத்திலையும் இறுதியிலையும் பிரதிஷ்டார உண்மை என்ன? மகா தத்துவம்ன்றது ஈஸ்வரன், அவ்வளோதான். இந்த கடவுள் அந்த கடவுள்னு இல்லை, பிரம்மன்றது அந்த ஈஸ்வரன்றது மகா தத்துவம். அதுதான் வேதத்துல எல்லாம் பிரதிஷ்டை, அதாவது ஸ்தாபனம் பண்றது அதுதான். யோ வேதாதௌ ஸ்வர புரோக்தா வேதாந்தேச்ச பிரதிஷ்டிதா அப்படின்னு. இன்னொருத்தர் இருக்கான், பண்ணாத தப்பு பாக்கி இல்லை, எல்லாம் பண்றான், அவனுக்கா லைஃப் ஜம்முன்னு இருக்கு. ஏன் இப்படி? மற்ற ரிலிஜன்ல எல்லாம் அதுக்கு சரியான எக்ஸ்பிளனேஷன் இல்லை. அது கடவுள் அந்த மாதிரி படைச்சிட்டோம் அப்படின்னா கடவுள் என்ன அவ்வளோ கொடூரமானவனா? நல்லா வாழறவனை நாசம் பண்ணி ஒரே தீயவனா வாழறவனை தூக்கி விடுறதுக்கு கடவுள் என்ன அவ்வளோ கொடூரமா? இல்லை அவனுக்கு கவலை கடுங்கிட்டு போ அப்படின்னு விட்டாரா? ஏன் அந்த மாதிரி அவனுக்கு இருக்கணும்? இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் இல்லை. காட் is merciful. அப்படி இருக்கும்போது அவரே இந்த மாதிரி பண்றார். வேற Hinduism explains it by கர்ம பலன். நீ போன ஜென்மத்தில் என்ன பண்ண, அதனுடைய விளைவு இந்த ஜென்மத்தில் நீ அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற அந்த கர்மா தியரி இருக்கு பாருங்க. இது ஒரு யூனிக் கான்செப்ட். இது ஆனால் இம்ப்ரூவ் ஆகிட்டு போகிறது. என்டையர் திங் இம்ப்ரூவ் பண்ணுறதுன்றது கஷ்டம். தனி மனிதன் அவன் உணர்ந்தான்னா சொசைட்டி நல்லா இருக்கும். தனி மனிதன் அவனுடைய சுத்தம், அவனுடைய தர்மம், இதெல்லாம் பற்றி சொல்றது. ஆ ஏன் அப்போ கோயிலுக்கு போகிறாங்களே எல்லாரும் சேர்ந்து தானே போகிறாங்கன்னா எல்லாரும் ஒரு டைம் வச்சுன்னு போகிறது இல்லை, அவ அவ டயத்துக்கு போகிற. அங்கே அந்த கோயிலில் இருக்கிற விக்கிரகம், அந்த மூர்த்திக்கு முனிவர்களோ இல்லை மகான்களோ அவங்களால அதுக்கு ஒரு சக்தி வந்திருக்கு. அவங்க ப்ரே பண்ணி, அவங்க மந்திரம் சொல்லி, அவங்க ஸ்லோகம் சொல்லி, அவங்க பாட்டு பாடி, தேவாரமோ இதுவோ சொல்லி, அதனால் அந்த சக்தி நமக்கு கொஞ்சம் அதில் உள்ள ரிஃப்ளெக்ஷன் நமக்கு கிடைக்கணும். அதுக்காக கோயிலுக்கு போகிறோம். சரி, கோவிலில் அங்கேயே ஆர்ப்பாட்டம், ராஜாவுக்கு பண்ணுற ராஜா மாதிரி தான். ராஜா வந்து ஒரு மனுஷ லோகத்துக்கு அரசன், இது தெய்வத்துக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பெருசு கடவுள்ன்றது. அதனால அவருக்கு அலங்காரம் பண்றோம். நம்ம இஷ்டத்துக்கு பண்றோம், நம்ம திருப்திக்காக, அவருடைய திருப்திக்காக இல்லை, நம்முடைய திருப்திக்காக. அதுவும் அல்ல.